நெல்லை மேலப்பாளையம் பஷீரப்பா தெரு, பூலி புதுத்தெரு, மேலப்பாளையம் ஞானமா மேதை மகான் ஆஷிகே ரசூல் முஹிதீன் பசீரப்பா வலியுல்லா அவர்களின் 229வது ஆண்டு உருஸ் கந்தூரி நினைவு நாள் பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 31/1/2024 தேதியன்று மாலை 5 மணிக்கு தைரா தப்ஸ் சந்தனக்குடம் இரு வீதி உலா வந்தடைந்தது. இரவு 9 மணிக்கு கலீஃபா DO Abu Bakr Sahib காதிரியுல் ஜிஸ்தி தலைமையில் கொடியேற்றி நேர்ச்சை வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதன் ஏற்பாடுகளை தர்காவின் கலீஃபாக்கள் DO Abu Bakr Sahib, தர்கா சோல் ஹக்தார்கள், டிரஸ்டிகள் மற்றும் நிர்வாக குழு தலைவர், உபத்தலைவர் ஆகியோர் செய்திருந்தனர்.
மேலப்பாளையம் ஞான மாமேதை மகான் பசீரப்பா வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய 229வது ஆண்டு நினைவேந்தல் பெருவிழா நிகழ்ச்சி அல்லாஹுடைய கிருபையை கொண்டு சீரும் சிறப்புமாக காலை சுபுஹ் தொழுகை பிறகிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முஹிபீன்கள் மிகவும் ஆர்வத்தோடு இறைநேசரை தரிசிப்பதற்காக வேண்டி, ஜியாரத் பண்ணுவதற்காக வேண்டி வருகை தந்துள்ளார்கள். இந்த வருடம் மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் அல்லாஹுடைய கிருபை கொண்டு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று வருடா வருடம் ரஜபு பிறை 19இல், பிறை 19இல் அல்லாஹுடைய கிருபை கொண்டு அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்னும் சிறப்பும் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக என்று பிரார்த்தித்தவனாக, நாங்கள் அவர்களுடைய எட்டாவது வாரிசு, எட்டாவது சந்நிதி. இவங்க வந்து எங்கள் பெரியப்பா பையன், இவரும் எட்டாவது சன்னதி, அவங்களோட எட்டாவது வாரிசு நாங்கள். அல்லாஹ் கிருபை கொண்டு இதை வந்து வருட வருடம் சிறப்பாக செய்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வான் என்பதாக நான் துஆ செய்தவனாக. என்னுடைய பெயர் டி.ஏ. உதுமான் மொஹைதீன், எட்டாவது கலிஃபா.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.